வணக்கம்ங்க. 30/6/24 மதியம் 12 மணி பதிவில் 7 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. கால்நடை தீவனங்கள் நம்ம வந்து விற்பனை பண்ணுறோங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியிலிருந்து சுற்றளவு 100 to 150 kilometre நம்மளுடைய வாகனத்தில் கால்நடை தீவனங்களை ஃப்ரீயாக டெலிவரி பண்ணி கொடுத்துட்றோங்க. இரண்டு விதமான தீவனங்கள்ங்க. ஒன்று 45 கிலோ எடையில் இருக்கக்கூடிய 6 பொருட்கள் உள்ளடக்கிய ஈரப்பதமிக்க தீவனம்ங்க. இன்னொன்று 18 பொருட்கள் உள்ளடக்கிய வர தீவனம்ங்க. அதுவும் 45 கிலோவில் இருக்குதுங்க. 45 கிலோ ஈரத்தீவனம் உங்கள் இடத்துல 550 ரூபாய்க்கு டெலிவரிங்க. வர தீவனம் 45 கிலோ 1100 ரூபாய்க்கு உங்கள் இடத்துல நம்ம வாகனத்தில் கொண்டு வந்து ஃப்ரீயாக டெலிவரி பண்ணி கொடுத்துட்றோங்க. மற்ற மாவட்ட நண்பர்களுக்கு பார்சல் மூலியமாக அனுப்பி கொடுத்துட்ருக்குறோம். அது உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பதிவுக்கு கீழே வர நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாமுங்க. மாதம் ஒரு 5000 ரூபாய்க்கு நீங்கள் கால்நடை தீவனங்கள் வாங்குறீங்கன்னா ஒரு 1000 ரூபா கண்டிப்பாக நம்ம தீவனத்தை பயன்படுத்தி பாருங்கள், கண்டிப்பாக குறையுங்க. வீடியோ பதிவில் 7 விற்பனை பதிவுகள் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே சினை மாடுகளினுடைய விற்பனை பதிவுகள் இதில் இருக்குதுங்க. அதே மாதிரி இறுதியில் வந்து பார்த்திங்கன்னா இனவிருத்திக்கு ஒரு தரமான ஷோ குவாலிட்டியான காங்கேயம் செவலை காளையினுடைய பதிவும் இந்த பதிவில் இருக்குதுங்க. பதிவில் முதலாவதாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதுங்க மூன்றாவது ஈத்து குட்டை மாடுங்க. 8 மாதம் சினைங்க. குட்டை இன சினையூசி போடப்பட்டிருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மடி கூச்சம் இல்லை, உடல் கூச்சம் இல்லைங்க. எங்கே வேணாலும் தொட்டு நீவிக்கலாமுங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா நேரம் ஒவ்வொரு லிட்டர் பால் வருங்க. மாடு வளர்ப்புக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக மாட்டினுடைய உரிமையாளரே வந்து பார்த்திங்கன்னா விலை குறைவாக கொடுங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அதனால தான் இது வந்து சந்தை மதிப்பை விடவே நம்ம சேனல் மதிப்பு போடுறத விடவே குறைவாக சொல்கிறோங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 20,000 ரூபாய்ங்க. மூணாவது ஈத்து 8 மாதம் சினை. பால் வந்து நேரம் ஒரு 1 லிட்டர் வரை கறக்கலான்னு சொல்லியிருக்கிறாங்க. குட்டை என்ன சினை ஊசி போட்டிருக்கிறாங்க. சந்தையில் கொண்டு போய் இதை அப்படியே விற்றோம்னா கூட ஒரு 23,000 24,000 ரூபாய்க்கு விற்பனை ஆகுங்க. ஆனால் வளர்ப்புக்கு போகணும், நம்மளால் பராமரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதனுடைய விற்பனை விலை 20,000 சொல்லியிருக்குதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஈனக்கூடியது நாலாவது ஈத்துங்க. மயில மாடுங்க. 6 மாதம் சினைங்க. மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. நல்ல பால் வர்க்கமான மாடுங்க. கறவைக்கு கால் அணைச்சும் கறக்கலாம், அணைக்காமையும் கறக்கலாம். நேரம் 2 லிட்டர் பால் கறந்துட்டு கண்ணுக்கு விடுற அளவுக்கு பால் இருக்குங்க. ஒரு நாளைக்கு 6 லிட்டர் பால் மடியில் இருக்கும். 2 + 2 நம்ம கறந்தால் கண்ணுக்கு ஒவ்வொரு லிட்டர் பால் இருக்குங்க. நல்ல பொறுமையான மாடுங்க. குணத்தில் இருக்குதுங்க. யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். சுழி சுத்தமாக இருக்குதுங்க. காங்கைங்கன்று போடுறதுக்கு, 4 காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்கலாமுங்க. 6 மாதம் சினை. மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைச்சும் கறக்கலாம், அணைக்காமையும் கறக்கலாம். யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். ரொம்ப ஒரு பொறுமையான மாடுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 43,000 ரூபாய்ங்க. 6 மாதம் சினையில் நல்ல குணத்தில் இருக்குதுங்க. நீங்கள் ஏற்கனவே ஒரு காங்கை மாடு வச்சுருக்கிறீங்க, அந்த மாடு பால் வற்றும் போது இன்னொரு மாடு கறவையில் வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இதை தேர்வு செய்யலாமுங்க. நேரில் வந்து பார்த்து வாங்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் ஃபோன் பண்ணிட்டு வாங்க. மாடு எல்லா பொறுப்புலையும் இருக்குதுங்க. நல்ல முகக்கூறுங்க, நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல பெருவெட்டு, வால் இறக்கம், மடிவால் சுத்தம் எல்லாமே தரத்தில் இருக்குதுங்க. ஈத்து நாலாவது ஈத்துங்க. 6 மாதம் செனை. விற்பனை விலை 43,000. காங்கைங்கன்று போடுறதுக்குங்க 4 காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்கலாமுங்க. நல்ல தோகமடிங்க. புறமடியில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல சுருக்கத்தில் தோகமடி இருக்குதுங்க. நேரம் 3 முடிவால் மடியில் சாதாரணமாக இருக்குங்க. 2 கறந்துட்டு கண்ணுக்கு விடலாமுங்க. மாடு நல்ல பெருவெட்டான மாடுங்க. ஏன்னா இந்த மாதிரியான தரமான இளம் சினை காங்கை மாடுகள் வந்து நிறைய மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா அடிமாடுகளாக போகுதுங்க. அதாவது விவசாயிகளோ வியாபாரிகளோ வச்சுருக்கிறாங்க, அவங்களுடைய இளம் சினை மாட்டை விற்கணும்னு முன் வரும்போது நிறைய பேர் வந்து வாங்குறதுக்கு முன் வர்றது இல்லைங்க. அவங்க சந்தையில் கொண்டு போய் விற்பனை செஞ்சிடறாங்க. சந்தையில் வந்து பார்த்திங்கன்னா யாருக்கும் தெரியாமல் அது வந்து அடிமாடுகளாக போயிடுதுங்க. சினைன்னு குறிப்பிட்டால் மாடுகள் வந்து அடிமாடுகளாக வாங்குறவங்க அதை தவிர்ப்பாங்க. அதை நம்ம யாரும் குறிப்பிடலை அப்படிங்கிற பட்சத்தில் அந்த மாடுகள் வந்து வாங்குறவங்க அதனுடைய மதிப்பை பார்த்து அவங்களே சந்தை மதிப்பாக பார்த்து வாங்கிக்கிறாங்க. பெரும்பாலான காங்கேய மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா அடிமாடுகளாக கடந்த 2-3 வருடங்களாக நிறைய போய்கிட்டே இருக்குதுங்க. அதனுடைய எண்ணிக்கை குறைஞ்சிக்கிட்டே வந்துகிட்டே இருக்குதுங்க. இன்னும் 2 வருடங்கள் 3 வருடங்கள் கழித்து நம்ம நினைக்கிற மாதிரியான காங்கை மாட்டை வாங்க முடியாதுங்க. இருக்கிற காங்கை மாட்டை பார்த்து நம்ம வாங்கிக்கலாம். அந்த மாதிரியான ஒரு சூழல் தான் உருவாகுதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து சந்தன பிள்ளை மாடுங்க. 8 மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. நேரம் 1.5 லிட்டர் பாலுக்கு குறைவில்லாமல் கறக்க முடியும். ஈத்து மூணாவது ஈத்து, சினை 8 மாதம், கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். மயில காலைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. வேலைக்கு 1.5 லிட்டர் பால் கறந்துக்கலாம். சுழி சுத்தமாக இருக்குதுங்க. செனைக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். 4 காம்பில் பால் வர்றதுக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். பாலுக்கு நிற்கும், சுழி சுத்தமாக இருக்கும். பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. மாற்றம் வந்தால் கன்று போட்டதுக்கப்புறம் சீம்பால் மாறுற வரைக்கும் சின்ன சின்ன நகர்வுகள் எந்த மாடாக இருந்தாலும் புது இடம் புது சூழலுக்கு இருக்கலாமுங்க. சீம்பால் வந்து கெட்டித்தன்மை அதிகமாக இருக்கிறதுனால அந்த மடி கடுகடுப்புக்கு சில மாடுகள் வந்து கொஞ்சம் நகரலாம், சில மாடுகள் காலை எடுக்கலாமுங்க. இது இயல்புங்க. சீம்பால் மாறினதுக்கு அப்புறமும் மாடு பாலுக்கு நிற்கலை அப்படின்னா எங்களுக்கு வீடியோவாக அனுப்புங்க. உங்களுக்கு வேறு மாடு மாற்றி தர்றோங்க. ஏன்னா நம்ம மாடு வாங்கின இடத்துல நீங்கள் கொடுக்குற வீடியோ காட்டினா தான் நாங்கள் உங்கள்கிட்ட இப்படி ஒரு மாடு வாங்கிட்டு வந்தோம், இந்த மாதிரி தொந்தரவு பண்ணுதுங்க, ஏதாவது பண்ண முடியுமான்னு நாங்கள் அங்கே கேட்க முடியுங்க. அவங்க ஒத்துக்கலைன்னா கூட நம்ம வேறு மாட்டை மாற்றியும் கொடுக்குறோங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 33,000 ரூபாய்ங்க. மூணாவது ஈத்து 8 மாத செனை, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். வேலைக்கு 1.5 லிட்டர் பால் கறந்துக்கலாமுங்க. விற்பனை விலை 33,000 ரூபாய்ங்க. குறைஞ்ச விலையில் சினை உறுதியோட நல்ல மாடுகள் வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. ரொம்ப பொறுமையான மாடுங்க. யார் வேணாலும் பிடிச்சி கையாளுறதுக்கு ரொம்ப அருமையான மாடுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க இரண்டாவது ஈத்து குட்டை மாடுங்க.
மாடு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தான் புங்கனூர் குட்டை சினை ஊசி நம்ம போட்டிருக்கிறோமுங்க. சினை ஊசி போடுற வீடியோவும் இருக்குதுங்க. என்ன ஊசி போட்டிருக்கிறோமோ அந்த ஸ்ட்ராவையும் எடுத்து வச்சுருக்கிறோமுங்க. புங்கனூர் ஊசி போட்டிருக்கிறோமுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்ல நசீத்தில் இருந்ததுங்க. ஒரு ஈத்து ஈனிருச்சுங்க. பல்லு கடை முளைப்புங்க. இனி ஈன்னா ரெண்டாவது ஈத்துங்க. உயரம் வந்து 3 அடிங்க. குட்டை மாடு நல்ல பால் வர்க்கமான மாடு, கறவைக்கு கால் அணைக்காத மாடு வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். சினை சேர்த்துற வீடியோவும் இருக்குதுங்க. சினைக்கு போடப்பட்ட ஸ்ட்ராவும் நம்ம எடுத்து வச்சுருக்கிறோமுங்க. புங்கனூர் சினையூசி ஸ்ட்ரா தான் நம்ம போட்டிருக்கிறோமுங்க. நம்ம பகுதிகளில் புங்கனூர் சினையூசியினுடைய ஸ்ட்ரா வந்து கிடைக்குதுங்க. ஒரு ஸ்ட்ரா வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதில் வந்து பார்த்திங்கன்னா 600 ரூபாய் வருதுங்க. ஏன்னா இந்த மாதிரியான ஸ்ட்ராக்களை வாங்கி லிக்விட் நைட்ரஜன் கண்டெய்னரில் அதை பாதுகாப்பு வச்சு பண்ணுறவங்க ரொம்ப ரொம்ப குறைவுங்க. பெரும்பாலும் காங்கேயம் ஊசிகள் கிடைக்கலாம், கலப்பின மாட்டு ஊசிகள் கிடைக்கலாம். இந்த மாதிரி புங்கனூர் ஊசிகள்லாம் வந்து முன்கூட்டியே நம்ம சொல்லி வச்சுருந்தோம்னா அவங்க வந்து எடுத்து வச்சுருக்கிறாங்க. சினை ஊசி போட்டாச்சுங்க. கர்ப்பப்பை மிக தெளிவாக இருக்குது. நல்ல நசீத்தில் இருந்து தான் நம்ம போட்டிருக்கிறோம். வீடியோவும் நம்ம அனுப்ப தயாராக இருக்கிறோமுங்க. குட்டை மாடு ஈத்து ரெண்டாம் ஈத்து, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். தலையீத்தில் 1.5 லிட்டர் கறந்துருக்குதுங்க. இனி ஈன்னா ரெண்டாவது ஈத்துங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 21,000 ரூபாய்ங்க. இதுவும் சந்தை மதிப்பை விட கம்மியான விலையில தான் நம்ம குறிப்பிட்டிருக்கிறோமுங்க. வளர்ப்புக்கு போகணும், யாரோ ஒருத்தர் வந்து வாழ்நாள் முழுவதும் நல்லா பராமரிக்கணும், இயற்கை விவசாயம் பண்ணுறோன்னு நினைக்கிறவங்க, கோமியம் சாணம் தேவைப்படுதுன்னு நினைக்கிறவங்க, குட்டமாட்டு பால் வேணும்னு நினைக்கிறவங்க, பால் வந்து பால்லேயே சிறந்த பால் வந்து ஆட்டுப்பால் தான் அப்படிங்கிறத காந்தியடிகள் வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. காரணம் என்னென்னா உயரம் குறைய குறைய அதில் வந்து பார்த்திங்கன்னா புரதம் அதிகமாக இருக்கும், அந்த பாலில் கொழுப்பு சத்து கம்மியாக இருக்குங்க. அதே மாதிரி தான் குட்டை மாடுகளை வந்து எல்லோரும் விரும்பி வாங்குறதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பாலில் புரோட்டீனோட அளவு வந்து கொஞ்சம் கூடுதலாக இருக்கிறனால தான் எல்லோரும் அதை விரும்பி வாங்குறாங்க. அது இல்லாமல் இடத்துக்கு வந்து ரொம்ப சின்ன இடமா இருக்கும், அதுக்குள்ளே வளர்க்கிறதுக்கு குட்டை மாடை எதிர்பார்ப்பாங்க. இந்த மாதிரியான பல்வேறு சூழல்கள் இருக்கிறனால தான் குட்டை மாடுகளை எல்லோரும் தேர்ந்தெடுத்து வாங்குறாங்க. குறிப்பாக புங்கனூர் குட்டை அப்படிங்கிறது ஒரு ஃபேன்சி ஐட்டமாக எல்லாத்துனாலையும் அறியப்படுதுங்க. அதற்கான விலை நிர்ணயம் அப்படிங்கிறது சில இடங்களில் வந்து 1.5 லட்சம் 2 லட்சம் அந்த மாதிரியான விலையில கூட கிடைக்குதுங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் குட்டை மாடு விலை குறைவாக எந்த மாடு கிடைக்குதோ அதை விற்பனை பதிவாக நம்ம போடுறோம். அதை வந்து போய் சேரணும், எல்லாத்துக்கும் வந்து நாட்டு மாடுகள் போய் சேரணும் அப்படிங்கிறக்காக தான் விலை குறைவான குட்டை மாடுகளை தேர்ந்தெடுத்து நம்ம விற்பனை பதிவாக போடுறோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கறதுங்க 6 பல்லுங்க, ரெண்டாம் நீத்துங்க, 7 மாதம் சினைங்க, சந்தனப்பிள்ளை மாடுங்க. இன்றைக்கி வீடியோவில் முன்னாடி போட்ட சந்தனப்பிள்ளை மாட்டோட தலையீத்து கிடாரி தான் இந்த இதுங்க. ஒரு ஈத்து ஈனிருச்சுங்க, ரெண்டாம் ஈத்துங்க. கறவைக்கு வந்து பார்த்திங்கன்னா கால் அணைச்சி பால் கறக்கணுங்க. செனை வந்து 7 மாதம் கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. இந்த 6 பல்லு ரெண்டாம் ஈத்து 7 மாதம் சினை உறுதி செய்யப்பட்ட கிடாரியினுடைய விற்பனை விலை 27,000 ரூபாய்ங்க. மிக குறைந்த விலையில தான் நம்ம பதிவாக போட்டிருக்கிறோம். ஏன்னா இந்த மாதிரி இளம் சினை மாடுகள் வளர்ப்புக்கு போகணும், குறைஞ்சபட்சம் மேய்ச்சல் இருக்குதுன்னா கூட மேய்க்கிறவங்களுக்காவது போய் கையில் சேரணும் அப்படிங்கிறதுக்காக தான். சினைக்குன்னு தனியாக விலை கிடையாது. ஆனால் நம்ம கொடுக்குற உத்தரவாதம் கரெக்டாக கொடுக்குறோங்க. பாலுக்கு நிற்குங்க, 4 காம்பில் பால் வரும், சுழி சுத்தமாக இருக்குது, பெண்கள் பிடிச்சிக்கலாம், 6 பல்லில் இருக்குதுங்க. விற்பனை விலை 27,000 ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குது. sivagiri cattle farm அப்படின்னு கூகுள் சர்ச்லேயோ கூகுள் மேப்லேயோ போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வரும். நீங்கள் ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்குமே வண்டி வாகன வசதி நம்ம கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோம். நேரில் வந்தாலும் சரிங்க, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணிங்கன்னா போதும். நீங்கள் வாங்குகிற மாடு கன்று உங்கள் வீட்டுக்கு பாதுகாப்பான முறையில் கொண்டு வந்து இறக்குற வரைக்கும் நம்மளுடைய பொறுப்புங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு ஷோ குவாலிட்டியான காங்கேயம் மயிலை மாடுங்க. ஈத்து மூணாவது ஈத்துங்க. காளை மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணுங்க. பாலோட அளவீடு ஒரு நாளைக்கு 6 லிட்டர் பால் மடியில் இருக்குங்க. 3 + 3, நம்ம 2 + 2 கறந்துக்கலாம். ஒரு செரவு ஃபுல்லாக நம்ம கறந்தோம்னா ஒரு செரவு கன்று ஊட்டுங்க. நல்ல ரெட்டநாடி உடம்புல ரெட்டை திமில்ல புறவு ஏத்தம், நல்ல முகக்கூறுங்க. கொம்பு 2 பயிர் கொம்புங்க. தெளிவான மாடுங்க. வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தொடர்பு கொள்ளலாமுங்க. ஈத்து மூணாவது ஈத்து, சினை 9 மாதம், இன்னும் 25 நாள் அவங்க கன்று போடுறதுக்கு. நல்லா மடி வந்து பெருமடியை விட்டு தான் போடும். கன்று போட்டால் 4 காம்பில் பால் வர்றதுக்குங்க, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு நம்ம உத்தரவாதம் கொடுக்கலாமுங்க. நம்ம தேடும்போது இந்த மாதிரியான அழகு லட்சணத்தில் இளம் பொருளாக நல்ல மாடுகள் கிடைக்காதுங்க. நல்ல தரத்தில் இருக்குது, குணத்தில் இருக்குது, சினையில் இருக்குது, கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கும், 4 காம்பு அள்ளி வச்ச மாதிரி இருக்குது, யார் வேணாலும் பிடிக்கிற தரத்தில் இருக்குதுங்க. வேணும்னு நினைக்கிறவங்க பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாமுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 2 பல்லுங்க, 8 மாதம் சினைங்க, நல்ல பெருங்கூட்டு காங்கேயம் மயிலை கிடாரிங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க, நல்ல பயிர் கொம்பில் இருக்குதுங்க, நல்ல பெருவெட்டில் இருக்குதுங்க. 2 பக்கம் இன்னும் சிறு பல் வந்து 3 பல் அப்படியே பால் பற்கள் நிற்கிதுங்க. இன்னும் 4, 6, 8 பல் சேரும்போது கிடாரி வந்து நல்ல பெருவெட்டு கிடாரியாக வந்து சேரும். இதனுடைய விற்பனை விலை 38,000 ரூபாய்ங்க. 2 பல்லு, தலையீத்து, 8 மாதம் சினை, சுழி சுத்தமான காங்கேயம் மயிலை கிடாரி விற்பனை விலை 38,000 ரூபாய்ங்க. நல்ல பெருவெட்டுங்க, நல்ல அழகு லட்சணம்ங்க, நல்ல கொம்பு தலையில் இருக்குதுங்க. பல் சேரும்போது நல்ல பெரும் மாடாக வருங்க. மடி வந்து பார்த்திங்கன்னா தோல் மடி நல்லா இறங்க ஆரம்பிச்சிருச்சுங்க. குணவனத்தில் இருக்குதுங்க. கொம்பு ரெண்டும் பயிர் கொம்பில் இருக்குது, வால் இறக்கம் இருக்குது, பெருவெட்டு இருக்குது. குறை சொல்கிற அளவுக்கு எதுவும் இல்லைங்க. நல்ல தரமான மாடாக வந்து சேரும். விற்பனை விலை 38,000 ரூபாய், 8 மாதம் சினைங்க. காங்கேயம் கன்று போடுறதுக்குங்க, 4 காம்பில் பால் வர்றதுக்குங்க கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்கலாமுங்க. சுழி சுத்தமாக இருக்கும். ஆண்கள் பெண்கள் 2 பேருமே பிடிச்சிக்கலாம். அந்த மாதிரி குணத்தில் ரொம்ப சிறந்த மாடு. நேரில் வந்து நீங்கள் பார்த்து வாங்கினா கூட தாராளமாக ஃபோன் பண்ணிவிட்டு வெளிச்சத்தில் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். நேரில் வரணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் ஃபோன் பண்ணிவிட்டு வந்து உங்களுக்கு பிடிச்ச மாடுகள் கன்றுகளை தேர்வு செய்யுங்க. வெளிச்சத்தில் வாங்க. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு வந்து ஒரு மாடு வந்து பற்றின தெளிவான புரிதல் இருக்குங்க. நேரில் வெளிச்சத்தில் வந்தீங்கன்னா பல் என்ன, மாடு குணம் எப்படி இருக்குது, மடிகால் சுத்தம் எப்படி இருக்குது, இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு மாடுகள் தொடர்பாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கேட்டு தெளிவுபடுத்திக்கலாமுங்க. ஏன்னா நம்ம வந்து எங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்களோட பகிர்ந்துக்கிறதுக்கு எப்போவுமே தயாராக இருக்கிறோங்க. நேரில் வாங்க, பிடிச்ச மாடுகளை தேர்வு செஞ்சு வாங்குங்க. இல்லை வீடியோ பார்த்துட்டு நீங்கள் தேர்வு பண்ணணும்னு நினைக்கிறவங்க பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு அட்வான்ஸ் மட்டும் பண்ணுங்கள். குடல் புழு நீக்கம் செஞ்சு கயிறு மாற்றி உங்கள் இடத்துக்கு ஜாயிண்ட் வாடகையில் வெளி மாவட்ட நண்பர்களுக்கு ஜாயிண்ட் வாடகையில் கொண்டு வந்து இறக்கி கட்டி கொடுக்குற வரைக்கும் நம்மளுடைய பொறுப்புங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க விற்பனை பதிவு அல்லங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் நம்ம சிவகிரி கேட்டில் ஃபார்மில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா புதுசாக இனச்சேர்க்கைக்காக கொண்டு வரப்பட்ட காங்கேயம் செவலை காளைங்க. சுற்றுவட்டாரத்தில் இருக்கிற நண்பர்கள் உங்களுக்கு மாடுகள் வந்து இனச்சேர்க்கைக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து மாடுகள் இங்கே கொண்டு வந்தீங்கன்னா நாங்கள் இனச்சேர்க்கை பண்ணி கொடுக்குறோங்க. நல்ல தரமான காளைங்க, சுழி சுத்தமாக இருக்குதுங்க, பல்லு கடை பல்லுங்க, நல்ல பெருவெட்டு, ஒற்றை கயிறில் தான் இருக்குதுங்க. திமிழ் சாயிலைங்க, வால் இறக்கம் இருக்குது, வயிறு தொங்கல் இல்லை, நல்ல கூரான காளைங்க, குணவனத்துலேயும் இருக்குது. இனச்சேர்க்கைக்காக மட்டும் இந்த காளையை நாங்கள் பயன்படுத்துகிறோங்க. நேரில் வாங்க, மாடுகள் கொண்டு வந்தீங்கன்னா இனச்சேர்க்கை பண்ணிக்கலாமுங்க. இனச்சேர்க்கைக்கு வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் 500 நம்ம வாங்குகிறோமுங்க. அந்த 500 ரூபாய் வந்து பார்த்திங்கன்னா ஏழை குழந்தைகளினுடைய ஒன்றும் மருத்துவ செலவுக்கு இல்லை அப்படின்னா பார்த்தீங்கன்னா அன்னதானத்திற்காக நம்ம வந்து அனாதை ஆசிரமத்துக்கு நம்ம அந்த பணத்தை கொடுத்துட்றோங்க. காளைக்கு இனவிருத்திக்கு 500 ரூபாய் வாங்குகிறோம். அந்த பணத்தை நம்ம வந்து அனாதை ஆசிரமத்துக்கோ இல்லை வந்து ஏழை குழந்தைகளுடைய மருத்துவ செலவுக்கோ நம்ம அதை வந்து கொடுத்துட்றோங்க. வேணும்னு நினைக்கிறவங்க பயன்படுத்திக்கலாம். காளை வேறு நாங்கள் கொண்டு வர மாட்டோம். நீங்கள் மாடுகளை இங்கே கொண்டு வந்து இனச்சேர்க்கை பண்ணிட்டு போய்க்கலாம். நல்ல தரமான காங்கேயம் செவலை காளை, பல் கடைப்பல்லுங்க, நல்ல குணத்தில் இருக்குது. எங்கள் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கலாமுங்க. நன்றி, வணக்கம்ங்க.